ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காம்போவும் கொடுத்தாங்க. இது வந்துட்டு ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 1300 கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து 499 கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அப்படி இந்த இதெல்லாம் அப்படியே கரெக்டாக அந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் இதுக்கு நீட்டாக ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு வந்து ஷால், பேண்ட் டிசைன் எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். பேண்ட் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு. ஸோ இதுக்கு பேண்ட்டு ஷால் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டாப்ஸ் தான் இப்படி இருக்கும். இதுக்கு பாருங்கள், கை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல் ஒரு முக்காண்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கெட்டும் இருக்குது, பேக்கெட் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 தான். ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியுங்களா? 799 கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு ஆஃபர் மூலிமா நமக்கு வந்து 200க்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அடுத்தது இது எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கும் வந்துட்டு பேக்கெட் இருக்கா? பேக்கெட் இருக்கான்னு தெரியல. இதுக்கு பேக்கெட் இல்லை. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 149, 150 பாருங்க. பேக் சைடு இப்படி இருக்கும். இதனுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4549, 540. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அழகாக இருக்குல்ல? கைக்கெல்லாம் பாருங்கள், அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்கு பட்டன், இது பட்டனும் இருக்குது, எப்படி நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. கிளாத் நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதுக்கு பேக்கெட் இருக்குது. இதுக்கு காம்பினேஷன் வந்து இந்த பேண்ட் வந்துட்டு நம்ம வந்துட்டு செட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பேண்ட்டுக்கு இந்த டாப்ஸ் நல்லா இருக்குல்ல? ஓ நெக்ஸ்ட் லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்டி ஒன்று எடுத்துங்க. இது வந்து 129 நினைக்கிறேன், 130. சும்மா சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இதுக்கு பேக்கெட்டெல்லாம் இருக்குது.
சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு எடுத்தேன். பேக் சைடு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது, ஃப்ரண்ட்டு எப்படி இருக்கும். இதுக்கு ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 299. அவ்வளோதாங்க, என்னுடைய ட்ரெஸ் collection முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய். மீண்டும் இன்னொரு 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 புது புது இதில் பார்ப்போம். பாய். ஹலோ, நான் வந்து புதுசாக ட்ரெஸ் எடுத்திருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸினுடைய ப்ரைஸ் அண்டு வித் நான் எங்கே எடுத்தேன், இந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னுடைய ஃபுல் வீடியோ பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப நல்லா இருக்குது. மறக்காமல் நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி புது புது வீடியோ நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். பாய்.